பட்டுக்கோட்டை அடுத்த திருச்சிற்றம்பலம் புரதநாதீஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான பஞ்சலோக சிலையை மீட்க அறநிலையத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் வலியுறுத்தியுள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த திருச்சிற்றம்பலம் புராதனேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான பாஞ்சலோக சிலை கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கடத்தப்பட்டது. இந்த சிலை அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் உள்ள தனியார் அருங்காட்சியகத்தில் காட்சி பொருளாக வைக்கப்பட்டு உள்ளது. தற்போது இந்த சிலையை அந்த அருங்காட்சியக நிறுவனம் ஏலம் விடுவதற்கான நடவடிக்கையை எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த சிலையை மீட்டுத்தர அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் புகார் அளித்து மூன்று மாதங்களாகியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு முன்னாள் ஐஜி பொன் மாணிக்கவேல் குற்றம் சாட்டியுள்ளார். தற்போது இந்த சிலை குறித்து கிராம மக்களுடன் காவல் நிலையத்தில் புகார் அளித்த அவர் சிலையை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
ரெஜிஸ்டர் பண்றதுக்குப்பா. இந்த கோயில் கட்டப்பட்டது வந்து ரெண்டே ரெண்டு தான். எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்குள்ள கட்டியிருப்பாங்க. அப்படின்னா எக்ஸாக்டா சொல்லப்போனா முதலாம் ஆதித்ய தேவர் காலத்துல இது கட்டப்பட்டது. யாரு சோழ பேரரசு ஆரம்பிச்சானோ, ஆரம்பிச்சவன் பேரு விஜயாலய சோழத்தேவர். அவருடைய மகன் ஆதித்ய தேவர். அவருடைய காலம் அப்படி இல்லைன்னா அவருடைய மகன் முதலாம் பராந்தக தேவர் காலத்துல கட்டப்பட்ட கோயில். ரொம்ப ரொம்ப தொன் அப்படின்னா இது ஒரு ஆயிரத்தி இருபத்தி நாலு, அது ஒரு நூறு, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி நாலு, அதுக்கு மேல ஒரு ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோயில். இது தொன்மை முடிஞ்சிருச்சு. இந்த கோயில்கள்ல நிறைய குற்றங்கள் நடந்திருக்கு.